எறும்பை குறிச்சு நம்ம கவனிச்சு பார்த்தா இந்த பூமியில <clears throat> 13,000க்கு மேற்பட்ட எறும்பு வகைகள் உண்டா. எறும்பு வகைகளே. இப்ப நீங்க கருப்பு எறும்பு, சிவப்பு எறும்புலாம் பாக்குறோம் இல்லைங்களா? 13,000க்கு மேற்பட்ட எறும்புகள் வகை இருக்காம். இந்த எறும்புகள் பூமியில இல்லாத இடமே கிடையாது. சாலமோன் அங்க சொல்லும் போது பல்லியை பத்தி எல்லாம் பேசுவார். பல்லியை பிடிச்சிடலாம், ஆனாலும் அது ராஜாவோட அரண்மனையில இருக்கும்லாம் பேசுவார். எறும்பும் அதே மாதிரி தான். எறும்பு இல்லாத இடமே இல்லை, எல்லா இடத்துலயும் பூமியில எறும்பு இருக்கு. ஆனா இன்னும் ஒரு விசேஷம்னு பாத்தீங்கன்னா, இந்த எறும்புகள் எல்லாமே கூட்டம் கூட்டமா தான் வேலை செய்யும், தனியாக வேலையே செய்யாது. எல்லா வகையும் அந்த 13,000 வகை எடுத்துக்கினா கூட கூட்டம் கூட்டமா தான் வேலை செய்யும். ஒரு சில எறும்போட வகைகளை பார்த்துட்டு அதுக்குள்ள தேவன் வச்சிருக்கிற படைப்பை பார்த்து அதுல இருந்து நமக்கு என்ன பாடம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக்கொண்டு அப்படி முன்னாடி போறோம். புரியுதுங்களா? இப்படிதான் நம்ம போக போறோம். அப்ப அவ்வளவு வகைகளையும் நம்ம பார்க்க முடியாது. அதுல ஒரு சில முக்கியமான வகைகளை எடுத்து பார்த்தா, தேன் கூடு எறும்புன்னு ஒரு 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 வகை எறும்பு இருக்கா. அதுக்கு ஆங்கிலத்துல ஹனிபாட் ஆண்ட் அப்படின்னு வாங்க. இதுனா இது தேன் கூடு எறும்புனா, எறும்போட கூண்டுக்குள்ள ஒரு விதமான எறும்புக்கு மட்டும் மத்த எறும்புகள் எல்லாமே எடுத்துன்னு வந்து உணவை கொடுக்கும். அந்த உணவு எல்லாத்தையும் இது வாங்கிக்கின்னு தன் வயிற்றுல நிரப்பி வச்சுக்குமா. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த வயிறு பலூன் மாதிரி வீங்கிடும். அது நிமித்தமாக இந்த எறும்பு எங்கேயுமே போக முடியாது, கூண்டுலயே மேல மேல ஒட்டி நிற்கும். இந்த எறும்போட கூண்டுல உணவு பற்றாக்குறை வந்துச்சுன்னா இந்த எறும்போட வயிற்றுல இருந்து அதுங்க எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. புரியுதா? மாச கணக்கானா கூட இந்த எறும்பு அப்படியே மேலேயே தேன் கூடு மாதிரி உள்ளவே தொங்கின்னு இருக்குமா. அது வயிற்றுல என்ன வச்சுன்னு இருக்கும்னு பாத்தீங்கன்னா, வெறிய உணவு மட்டும் தான். குறிப்பா தேனும் தண்ணி தான் அதிகமா சேர்த்து வச்சுக்குமா. வயிறு வீங்கிட்டு இருக்கும். அந்த வெயிட்னால, அந்த கிணத்துனால இது வேற எங்கேயுமே போக முடியாது. அங்கேயே என்ன இருக்கும்? அங்கேயே இருக்கணும். எது வரைக்கும்? மத்த எறும்புகள் எங்களுக்கு உணவு இல்ல, உங்ககிட்ட இருக்கிற உணவை நாங்க எடுத்து சாப்பிட்டுக்கிறோம் தீர்மானிக்கிற வரைக்கும் அங்கேயே தான் இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டுக்கும். அப்ப இந்த எறும்பு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, தன் வாழ்க்கை முழுவதையும் மற்றவர்களுக்காக அழித்துக் கொள்ளுது. நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க சாப்பிடணுன்றதுக்காக அந்த எறும்பு, அதான் அந்த எறும்போட இது, மத்த எறும்புகள் சாப்பிடணுன்றதுக்காக இந்த எறும்பு என்ன பண்ணுதுன்னா, இருக்கிற இடத்தை விட்டு நகராமல் வயிற்றுலயே எல்லாத்தையும் சேமிச்சு வச்சுக்குதான். அந்த மத்த எறும்புகளுக்கு உணவு பற்றாக்குறை வரும்போது இந்த எறும்பு என்ன பண்ணுது? தன்னுக்கிட்ட இருக்கிற உணவை மற்றவர்களுக்கு கொடுக்குது. இது கிறிஸ்துவின் சரீரத்தில் கூட இப்படிதாங்களாம். நம்மளுடைய அதாவது கிறிஸ்துவின் சபையில் நிறைய பேர் இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வேலையும் தேவன் கொடுக்கிறாரு. அதுல சிலருக்கும் என்ன வேலை கொடுக்கிறாருன்னா, மற்றவர்களுக்காக தங்களையே முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளுகிறவர்களும் இருக்குவாங்க.